எங்கட கட்சி காரியாலயத்துக்கு தான் நிவாரணம் தர வேண்டும் என்று நான் நினைத்திருந்தேன்.
வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லாமல் போகின்ற ஒவ்வொரு நிமிடங்களையும் நான் உங்களோடு இருப்பேன். ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உடுப்புடவையோட போய் நின்று கொண்டு கோமாளித்தனம் பண்ணாம, பிக்காளித்தனம் பண்ணாம,
சிலர் அரசியல் நோக்கத்துக்காக உடுப்புகளை கேலி செய்கிறார்கள்.
முழங்கால் அளவு தண்ணி வந்தவனுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா, வீடு முழுக்க இல்லாமல் போனவனுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா, என்பிபிக்கு வேலை செய்யவங்க செய்தவங்க முழு பேருக்கும் இருபத்தையாயிரம் ரூபா.
மக்களை கைவிட்டு விட்டு கொழும்புக்கு வந்து அதிசொகுசு வீட்டில் புலம்பெயர் தேச காசிலிருந்து அதிசொகுசு வீட்டில் மாடியில் நின்று அவர் நிம்மதியாக இருக்கின்றார். அதை நான் வீடியோவாக பார்க்கின்றேன்.
ஏன்னா முன்னால கனவேர் இருக்கணும். சில செம்மறிகளுக்கு சொல்லியும் விளங்குறேன். அந்த ஒரு சில அமைச்சர்மார் கவுபோய் மாதிரி கப்புகளையும் போட்டுக்கொண்டு, ஐயா நீங்கள் ஒரு அமைச்சர்.
அமைச்சர் அவர்களை கடவுளாகவும் அதே நேரம் அவரை ஒரு அப்பாசானத்திலிருந்து நாங்கள் நினைக்கின்றோம்.
இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் ராமநாதன் archuna உரையாற்றியிருந்தார். இதுவரைக்கும் சமூக வலைத்தளங்களில் archuna ராமநாதன் இறந்துவிட்டார் என்கின்ற புரளி ஒன்று பரவலாக மக்களிடையே பேசப்பட்டு வந்தது. இந்த நிலையில் இரு தினங்களுக்கு முன்பு archuna ராமநாதன் சமூக வலைத்தளத்தில் வெளிவந்து நேரடியாக பேசியிருந்தார். இதில் archuna ராமநாதன் அவர்கள் அவருடைய வீடு முழுவதும் வெள்ளம் நிரம்பியிருப்பதை காட்சிப்படுத்தினார். அத்தோடு சமூக வலைத்தளங்களில் தான் இறந்துவிட்டதாக வெளிவரும் செய்திகள் அனைத்தும் தவறானவை எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இதேவேளை archuna ராமநாதன் தன்னை வைத்து பொய் சொல்லி சிலர் பிழைப்பு நடத்துவதாகவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் அவர் பாதுகாப்பாக இருப்பதாகவும் அத்தோடு அவர் எவ்வாறு அனர்த்தத்தில் தப்பியதாகவும் சொல்லியிருந்தார். அவர் காரில் இருந்தபடி வெள்ளத்தில் சிக்கியதாகவும் அதிலிருந்து வெளிவர மிகுந்த சிரமப்பட்டதாகவும், இதேவேளை கௌசல்யா நரேந்திரன் இராணுவ படையினரால் காப்பாற்றப்பட்டு மீட்பு படையினரால் அழைத்து செல்லப்பட்டார். அதன் பின்பு என்னையும் இராணுவ படையினர் மீட்டனர் என அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் அவர் கருத்து தெரிவிக்கும் போது அவர் உயிரோடு வந்ததற்கு தேசத்தின் தெய்வங்களும் தெய்வத்தின் வழிவந்தவர்களுமே காரணம் என தெரிவித்திருந்தார். மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில்,
மறுபடியும் இந்த பாராளுமன்றத்திலே நான் வந்து உரையாற்ற முடியுமாக இருந்தால் நான் நினைக்கிறேன் என்னுடைய தேசத்தின் தெய்வங்களும் தெய்வங்கள் வழிவந்தவர்களுமே நின்ற உதவியால் இன்றைய மறுபடியும் இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே வந்து நான் கதைக்கக்கூடிய வந்தவர்களுமே நின்ற உதவியால் இன்றைய மறுபடியும் இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே வந்து நான் கதைக்கக்கூடிய இருக்கிறது. இந்த நேரத்திலே தங்களுடைய உறவுகளை இழந்து, தங்களுடைய நிலங்களை இழந்து, தங்களுடைய வீடுகளை இழந்து, சொந்தங்களை இழந்து, வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லாமல் போகின்ற ஒவ்வொரு நிமிடங்களையும் நான் உங்களோடு இருப்பேன் என்பதை சொல்லிக்கொண்டு, என்னை நேசிக்கும் உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களையும் சொல்லிக்கொண்டு, முக்கியமான விடயம் வடக்கு மாகாணத்திலே நான் பார்த்தேன் அண்மைய தினத்திலே முப்பத்தாறு கோடி யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. மிகவும் கவலையான விடயம். அந்த ஈக்விட்டி ஈக்குவாலிட்டி என்கிற ஒரு விட விடயம் தெரியாமலே எங்களுடைய அரசாங்கம் போய்கொண்டிருங்கிற நினைக்கும் போது சரியான கவலையாக இருக்கிறது. ஈக்விட்டி என்றா என்ன, ஈக்குவாலிட்டி என்றா என்னன்னு கூட தெரியாது. எல்லாருக்குமே இருபத்தையாயிரம் ரூபா, முழங்கால் அளவு தண்ணி வந்தவனுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா, வீடு முழுக்க இல்லாமல் போனவனுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா, என்பிபிக்கு வேலை செய்யவங்க செய்தவங்க முழு பேருக்கும் இருபத்தையாயிரம் ரூபா, வீடு இல்லாதவனுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா.
வீட்டு அட்ரஸும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவனுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா இடைத்தங்கல் முகாம் ஒன்றை கட்டியிருக்காங்க ரெண்டாம் தேதி. அந்த இடத்தங்கல் முகாம் முப்பதாம் தேதி மழை வந்து நின்றுட்டு ரெண்டாம் தேதி இடத்தங்கல் முகாமில் நான் இதை கதைக்க விரும்பல. என்னடா முன்னால கனவேர் இருக்கணும். சில செம்மறிகளுக்கு சொல்லியும் விளங்குறேன். என்னடா ஒரு படித்த மனிதர்களுக்கு சொல்லலாம், சில பேர்களுக்கு சொல்லலாது. போய் அடி வேண்டி கிளிநொச்சியிலையும் ஓடி இதை விட எனக்கு மேலே சொல்ல தெரியல. முக்கியமான விடயம் ஒன்றை ஞாபகப்படுத்தணும். இந்த நேரத்தில் வடக்கு கிழக்கு மற்றது முழு பிரதேசங்களையும் படுமோசமான நிலைமை இருக்கிறது. ஆகவே இங்கே அரசாங்கம் பிழை, எதிர்கட்சி பிழை என்று இப்போ நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இங்கே ரெண்டு நாள் நான் தண்ணிக்குள்ள ஃபுல்லாக ரெண்டு நாள் வெளியே வரையலாம் இருந்து பார்த்தால் அரசாங்கம் பிழை என்ற அடிபாடு அங்கே நடக்குது. இல்லை நீங்கள் தான் பிழை, நீங்கள் நடக்குது. வெக்கம். இந்த மாதிரியான ஒரு பாராளுமன்றம் இந்த நாட்டில் இருக்கிறது வெக்கம். நீங்கள் இந்த பாராளுமன்றத்துக்கு இன்றைய தினம் செலவழிக்கிற பணத்தொகையை எடுத்துக்கொண்டே வீடுகளை இழந்த, தந்தை இழந்த, தாய் இழந்த ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பத்து பத்து லட்சம் கொடுத்திருந்தீங்கன்னு சொன்னால் சாகும் வரைக்கும் இந்த அரசாங்கத்தை அந்த மக்கள் ஞாபகம் வச்சிருப்பார்கள். ஆனால் கவலை என்னென்றால் நாங்கள் எங்களுக்கு அடிபட்டு கொண்டிருக்கிறோம், இங்கால அங்கால என்று மாறி மாறி சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதிலே இந்த புத்தளம் அறுவைக்காடு பா குப்பை நிலையம், அதாவது குப்பையை கொண்டு வந்து போடுறதுக்கு ஒரு முக்கியமான பிரச்சனை கதைக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு நாங்கள் நேரம் எடுத்து ஆறுதலாக அது சம்பந்தமாக கதைக்கிறேன். அதை விட அந்த ஒரு சில அமைச்சர்மார் கவுபோய் மாதிரி கப்புகளையும் போட்டுக்கொண்டு, ஐயா நீங்கள் ஒரு அமைச்சர், தயவு செய்து அதை விளங்கிக் கொள்ளுங்கோ. ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உடுப்புடவையோட போய் நின்று கொண்டு கோமாளித்தனம் பண்ணாம பிக்காளித்தனம் பண்ணாம தயவு செய்து வடக்கு மாகாணத்துக்கு இருக்கிற மரியாதையும் காப்பாற்றி கொண்டு நான் சில விடயங்களை சிங்களத்தில் சொல்ல வேண்டும்.
பலர் விமர்சனங்களை செய்கிறார்கள். உண்மையாகவே நாங்கள் விமர்சனம் செய்பவர்களிடம் நாங்கள் ஒன்றை கூறுகிறோம். நாங்கள் எங்கள் நாட்டு ஜனாதிபதியவர்கள் நாங்கள் கூட நிற்கவில்லை, கல்விக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று அந்த வகையில் கொடுத்திருந்தார்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා විනාඩි දෙකක් කාලයක් තිබෙන්නේ.
அதே போன்று நாங்கள் ஒன்றை கூறுகின்றோம். உண்மையாகவே முப்படை வீரர்கள் இனமத பேதமின்றி எதிர்க்கட்சி உறுப்பினர்களை கூட காப்பாற்றி இருக்கிறார்கள்.
කවුද ඉන්නේ? කවුද?
நான் ஒன்றை கூறுகிறோம், அந்த மழை நேரங்களில் கூட உயிரிழந்தவர்களை நினைவு கூற யாழ்ப்பாணத்திற்கு வந்துவிட்டு திரும்பி அவரது குடும்ப மழையில் வெள்ளத்தில் பாதிக்கப்படும் என்று குடும்ப உறவுகளுக்கு தான் தெரியும். அந்த உணர்வு இன்றைய இந்த பார்லிமெண்ட் உறுப்பினர் தெரிகிறது. கொழும்பில் இருக்கும் ஒரு குடும்ப உறுப்பினர் தங்கள் வீடு வெள்ளத்தில் பாதிக்கப்படுவது என்று மக்களை கைவிட்டு விட்டு கொழும்புக்கு வந்து அதிசொகுசு வீட்டில் புலம்பெயர் தேச காசில் இருந்து அதிசொகுசு வீட்டில் மாடியில் நின்று அவர் நிம்மதியாக இருக்கின்றார். அதை நான் வீடியோவாக பார்க்கின்றேன். அவர் அவர் யாருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்றால் புலம்பெயர் தேச உறவுகளுக்கு அவர் நன்றி சொல்ல வேண்டும். அந்த மாடி வீட்டில் இருப்பதற்கு நான் நினைக்கிறேன், இந்த பார்லமெண்ட் உறுப்பினர் இல்லை என்றால் அந்த மாடி வீட்டில் அவர் இருந்திருக்க மாட்டார். அந்த சாவச்சேரி ஹாஸ்பிட்டலின் ஊடாக பார்லமெண்டம் வந்தவர் இன்று வரை அந்த மக்களுக்கு எந்த உதவியும் அங்கே செல்லவில்லை. செல்லாதவர் தான் சொல்லுகிறார் யாழ்ப்பாணத்தில் எந்த பாதிப்பும் இல்லை என்று. யாழ்ப்பாண மக்களின் வாக்குகளை பெற்றுவிட்டு இங்கு யாழ்ப்பாண மக்களை தூற்றி திரிகிறார், கேவலப்படுத்தி திரிகிறார். இது எதிர்க்கட்சிகளின் சூழ்ச்சியோ அஜெண்டாவோ தெரியவில்லை.
அதை உணர்வார் வெகு விரைவில் எதிர்வரும் காலத்தில். அதே நேரம் நாங்கள் பக்கபலமில்லை, அமைச்சரை நாங்கள் வாழ்த்த வேண்டும். உண்மையாகவே அவர் மலையகத்தில் சென்று சேவை செய்ய வேண்டும். மலையகத்தில் சேவை செய்யும் போது இன்னும் உத்வேகம் அவருக்கு ஏற்படும். ஏனென்றால் அவரது கிளாஸ்மேட் இருப்பினும் நண்பர்கள் இருப்பினும் அந்த உறவு. அந்த வகையில் நாங்கள் அமைச்சர் அவர்களை கடவுளாகவும் அதே நேரம் அவரை ஒரு அப்பாசானத்திலிருந்து நாங்கள் நினைக்கின்றோம். யாழ்ப்பாண மக்களில் தனிப்பட்ட அபிப்பிராய அபிப்பிராயத்தை வைத்து யாழ்ப்பாண மக்கள் அங்கே சென்று செல்கிறார். ஒரு சிலர் அரசியல் நோக்கத்துக்காக உடுப்புகளை கேலி செய்கிறார்கள். ஒரு உடுப்பு கூட இல்லாமல் அங்கே வந்திருந்தவர் அங்கே இருக்கும் உடுப்புகளைத்தான் போட்டு தெரிந்திருக்கிறார். இந்த வகையில் நாங்கள் உணவுப் பொருட்களை புலம்பெயர் தேசத்திலிருந்து கூட பலர் உதவி செய்திருந்தார்கள். உணவுப் பொருட்களாக எங்களது கட்சிக்காரர்களை தந்திருந்தார்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා කාලය අවසන්.
நாங்கள் சென்று விநியோகித்திருந்தோம். ஆனால் கட்சி காரியாலயத்தில் அந்த உணவு பொதி ஒரு பாசல் கூட இல்லை. நான் வழங்கும் போது எங்கள் சகோதர உறுப்பினர்கள் சொன்னேன், எங்கட கட்சி காரியாலயத்துக்கு தான் நிவாரணம் தர வேண்டும் என்று நான் நினைத்திருந்தேன். ஏனென்றால் நாங்கள் அங்கே சாப்பிடுவதற்கு கூட எங்கள் கட்சி காரியாலயத்தில் உணவுப் பொருட்கள் இல்லை. நாங்கள் மக்களின் பணத்தை ஒரு சதத்தை ஏனும் வீண் விரயம் செய்யவில்லை. மக்களுக்கென்று வந்த நிதியை மக்களுக்கு கொடுக்க. அந்த வகையில் ஜனாதிபதி அவர்கள் புலம்பெயர் தேசத்திலிருந்து பலர் நிதிகளை ஒதுக்கி இருக்கிறார்கள், போடுகிறார்கள். அதை கூட எமது கட்சிக்கு வேண்டவில்லை. அரச திணைக்களத்தின் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி துரிதமாக அந்த நிதியை அரச திணைக்களத்துக்கிடையே ஒப்படைக்கும் ஒரு துரித சேவையை செய்வதற்கு ஜனாதிபதிகளை வாழ்த்துகிறோம்.
අවසන් කරමු ගරු මන්ත්‍රීතුමා.
நீங்களாக இருந்திருந்தால் உங்களது தனிப்பட்ட அக்கௌண்டுகள் போன்றிருப்பீர்கள். இந்த அனர்த்த நேரத்தில் மக்களின் பணத்தை திருடாத அரசாங்கம் என்பதை இந்த இடத்தில் நான் உறுதியாக கூறுகிறேன்.
අවසන් කරමු.
நன்றி, விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ගරු.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் Lanka Kural சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Lanka Kural dot com எனும் இணையத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.